Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல கடல் விலங்கு கூட விளாடுற நாயில இருந்து கலக்கலா டான்ஸ் போடுற நாய் வரைக்கும், மேற்கொண்டு கட்டி போட்டு போன கம்பியை பிடிச்சி இழுத்துட்டு வர எறும்பு திணி நாக்க சுத்தி ஆசீர்வாதம் தரேன்னு பல விதமானதை பார்க்கலாம். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு உங்க பிரச்சனை ஓரம் கட்டி வச்சுட்டு சரி வாங்க போலாமா? சொல்லக்கூடாதா? ஏங்க நீங்க வீட்டுக்கு வரீங்கன்னு சொல்லியிருந்தா நான் அறுசுவை விருந்தே ரெடி பண்ணியிருப்பேன். எதுக்கு ஓட்டை போட்டு வெள்ளை சோறு தின்னு இருக்கணும்? வெளியே வாங்க, நீங்க கவனிக்கிற கவனிப்பு மட்டும் பாருங்களேன்.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஏன் உக்காரதுக்கு இவ்வளவு இடம் இருக்குதுல்லடா? ஏன் அந்த வெயில் அடிக்கிற ஒரு ஸ்கொயர் மீட்டர்ல உக்காந்தா உனக்கு உக்கார மாதிரி இருக்குமா? நல்லா கண்ணை மூடி அசந்து தூங்கணுங்க. எந்திரிச்சு பார்த்தா ஃபாரின்ல இருக்கிறேன். இந்த மாதிரிலாம் எங்களுக்கு ஏன்டா அமைய மாட்டேங்குது?
என்னடா அதிசயம்?
இப்போதாங்க மைக்கேல் ஜாக்சன் ஸ்டெப்பு போறதுக்கு 1.5 மாசம் பிராக்டிஸ் பண்ணுங்கிறான். ஒரு வருஷம் கழிச்சு வந்து பாருங்க, சும்மா காத்துல கதகளி ஆடுவான். எதுவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணும். விளையாட்டா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணும். நீ ஒரு மனுஷ குட்டி தானே உன்னை நம்பி வர, தூக்கி 3 மீட்டர் பின்னாடி வீசி விட்டு ஓடுற. இதோ பாரு, உனக்கு மட்டும்தான் கோவம் வரும்னு நினைச்சுன்னு இருக்காத. எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சுன்னா கட்டிலு கிட்டலாம் பறக்க ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் வேணாம் தான் எல்லாத்தையும் பூட்டி வச்சிருக்கிறேன். இங்க பாருங்க, டப்பா இருக்குதா? இந்த பக்கம் டப்பா, அப்படியே திரும்பி அந்த பக்கம் பாருங்க, பூனை குட்டி இருக்குதா? இப்ப இந்த டப்பாவை தூக்கி கீழே போட்டோம்னா அவரோட வீடாயிரும்.
To make this his new house.
ஐயா ராசா, வீட்டு பாதுகாவலரா கொஞ்சம் எந்திரிங்களா. வெளியே புயல் காத்து அடிச்சுன்னு இருக்குது. நீங்க புயல் காத்து, ஆமா, ஐயோ அப்ப ரொம்ப சாக்காவாதீங்க. ஏன் சார் இவ்வளவு சாக்காவாதீங்க? தூங்க போறதுக்கு எதுக்கு இவ்வளவு சாக்கு? எந்திரிச்சு போய் பாரு நாயே.
ஒண்ணுமே தெரியலையே.
4 பேரும் ஒன்னா சேர்ந்தா சும்மா தீயா விளாடுவானுங்கன்ட்டு பார்க்கு பக்கம் கூட்டு போனான். அவனுங்க விளாடுற விளையாட்டை கொஞ்சம் பாருங்களேன். அவர் இப்ப தரையில இருக்க விலங்குலாம் கான்டாக்டே வச்சிருக்குதுங்களா? ஐயோ ஐயோ, அது இன்னும் நான் பழையமா நினைச்சுன்னு இருக்கீங்களா? ஸ்ட்ரெயிட்டா கடல் வாழ் உயிரினம் கூட தான் விளாடுறதே.
வாங்குங்கள், விளையாடலாம்.
டேய் ஒரு நிமிஷம் சாமான் கொடுத்து நிப்பாட்டே. இந்த அதை புடியா, ஒரு நிமிஷம் தண்ணி குடிச்சுக்கிறேன்னா நீ வெட்டியா தானே இருக்கிற. தண்ணி குடிச்சிட்ட பிறகு அந்த பொம்மையை வாங்கிட்டு போற, நீ அப்புறம் வேலையை பாரு.
தானடி நீதானடி நீந்தாமல் நான் மூழ்கி போனேன்.
யாரா நீ? 10-15 வருஷமா அந்த வீட்டுல சாம்ராஜ்யம் நடத்தினுக்கிறோம். நல்லா பொடி வாண்டு சைஸ்ல வாழை தூக்கின்னு வந்து நிக்கிற. யார் நீ? என்ன அட்ரஸ் நீ?
யாரா நீ? யாரா நீ?
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
மழை தண்ணியை சும்மா சாரல் மாதிரி அடிக்க அவ்வளவுதான், தகச்சுக்கு தகச்சுன்னு நாக்க சுத்தி ஆட ஆரம்பிச்சிட்டான். நல்லா பயங்கரமான கம்பியில கஷ்டப்பட்டு மூச்சு முக்க முக்க இறுக்கி கட்டினியா. சூப்பர். அந்த கம்பியோட புடிங்கன்னு வந்துட்டான். அடுத்த கம்பியில கட்டி விடு. ஏங்க அவர் பெரிய ஸ்விம்மருங்க அவரு. அப்படி காத்துல தூக்கும் பொழுதே 4 காலம் தாண்டவம் ஆட ஆரம்பிச்சிடும். தண்ணிக்குள்ள போட்டீங்கன்னா போதும், அவ்வளவுதான்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
இதோ பாரு, சும்மா சும்மா கடுப்பாவது, மேல கைய வைக்காத, தள்ளி நின்று பேசுற. வாய்க்குள்ள 8 பந்து வச்சிருக்கிறாங்க. கீழே இருக்கிற 2 பந்துல ஒரு பந்தை குர்றான்னா உருன்றான். ஏண்டா உனக்கெல்லாம் எங்க இருந்துடா அறிவு? நான் கண்டிப்பா சொல்றேன், இந்த ஐடியா நீ யோசிக்கிற அளவுக்கு நீ ஒருத்தையே கிடையாது. எவன் கொடுத்தது இந்த ஐடியா? அவன் பேரை மட்டும் சொல்லு.
அவன் வேற யாரும் இல்ல சந்திரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு.
அவன் பேசுறது ஒன்னும் புரிய மாட்டேங்குது. கர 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 கரன்னு கத்துறான். ஒரு பிக்ஸ் மூட்டையை சாப்பிட்டு பேசுறானாலும் இல்ல பாக் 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 அவன் என்ன பேசுறான்னு புரியுதாங்கண்ணா. வாவ், நான் கோவமா இருக்கிறேன், என்ன மதிக்க மாட்டேங்க. வாவ், நான் ஆக்ரோஷமா இருக்கிறேன், என்ன பாக்குறவங்க எதுக்கு சிரிக்கிறீங்க? இப்ப நம்ம கோவமா தானே பேசினுங்கிறான். அங்க பாருங்க, பார்த்து கத்துக்குங்க சார். என்ன நீங்க இன்னும் டெவலப்பே ஆகாம இருக்கிறீங்க. அங்க கண்ணுல காதுல பாருங்களேன். ஏங்க எல்லாம் ப்ராப்பரா ஒர்க் ஆகுதா? ஒர்க் ஆகுதா? எப்படி ஒர்க் ஆகும்? நான் தான் கழட்டி விட்டு வந்தேனே, சரியா கழட்டி உள்ள நினைக்கிறேன். ஒரே ஒரு நிமிஷம் இருங்க சார், போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஏன் சும்மா தண்ணிக்குள்ள உட்காந்து 400 சிசி வண்டி மாதிரி உருமினுங்கிறாங்க அவன். நான்லாம் இறங்கி உள்ள போனேன்னு வச்சுங்க, கை கால் இருக்காதுன்றதால அந்த பக்கம் திரும்பி அப்படியே நேரா போயிடுறேன்.
Oh my gosh. Okay. Okay, that
ஏன் உனக்கு தூங்குறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? 4 கட்ட சந்துல நருசா படுத்தா தான் தூங்க முடியும். ஏன் இங்க படுக்கிறா? உச்சி கலையில போடுறா, நல்ல சொர்க்கலோகத்துக்கே போலாம்.
தூக்கம் இல்லாம போனா வாட்டர் டாக்டர் தான்.
ஐயய்ய, கொழு கொழுன்னு ஒரு பூனை இருந்துடக்கூடாதே, அப்படியே கிளம்பி வந்துட வேண்டியது கொஞ்சம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அங்க பாருங்க, நார்மலா உட்காந்து இருக்க மாதிரி தானே கண்ணு எப்படி இருக்கணும்? கண்ணு உள்ள அடக்க ஒடுக்கமா இருந்தா தானே அது கண்ணு. அங்க இப்போ குண்டு பல்பு மாதிரி வெளியே வந்து நிக்குது பாருங்க. இது ராத்திரில எப்படி இருக்கும்?
Don't look at me with those eyes.
Hi, பார்க்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க. என்னன்னா உன் கண்ணு தாப்புல சொல்ற, நீ அமைதியா இருக்க. ஒரு நிமிஷம் உட்காருமா தங்கச்சி.
வாடகைக்கு காதல் வாங்கி வாழவில்லை யாரும்.
ஹாய் ஜிம்மி பூனைக்குட்டி, இங்க பாரு இங்க பாரு. அங்க இல்லடா இங்க. ஐயோ கன்ஃபியூஸ் ஆகி ரைட்டு கண்ணு லெஃப்ட்டுக்கு, லெஃப்ட் கண்ணு ரைட்டுக்கு போதே.
யார் அழைப்பது யார் அழைப்பது யார் குரல் இது?
ஆபரேஷன் பண்ண அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிட்டு மண்டையோட அழகை மட்டும் வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் வழிச்சு ஏத்துக்கினானுங்க. இதுல வீடியோ வேற உனக்கு ஒரு கேடு.
ஏய் சூப்பரா இருக்கிறப்பா.
நல்லா சாஃப்டா பேசணும் கஸ்டமர் டைப்ல. அது அடி வயித்துல இருந்து பேசாதடா, கொஞ்சம் மேல வா கொஞ்சம் மேல வா. அப்படியே சாஃப்டா மெல்லிய குரல்ல பேசணும்.
لا برضه ما تطلع الجعر هاي <coughs> زي شلبي هيك. أيوه زبطت.
எதுக்கு இவ்வளவு ரேட்டா? ஏங்க அது சாதா ஆடு இல்லைங்க, லைட்டனிங் ஆடு. நீங்க கூட்டிங்கன்னா அப்படியே மின்னல் வேகத்துல குச்சி குச்சி ஓடி வரும்.
What are you doing?
டேய் இங்க பாருங்கடா, என்ன கொஞ்சம் பாருங்கடா, நான் ஒரு மூலையில உக்காந்துக்கிறேன் பாருங்கடா. எல்லாம் வெள்ளை பறவைங்க பாத்துட்டு போறானுங்க. நான் எவ்வளவு அழகிய பல்ல கொண்டு இங்க உக்காந்துக்கிறேன்.
கேர் பண்ண யாரும் இல்ல, ஆனாலும் இந்த லைஃப லைக் பண்ணடா.
வாடா ஜாலியா விளையாடுவோமா? ஐ தூக்கின்னு ஓடுறான் உய்யால.
Today I don't feel like doing anything.
அடா அடா அடா, எவ்வளவு அழகா போயிட்டு கீழே படுது பத்தி. ஐயோ ஐயோ சூப்பரா. அது கூட சொல்ற பேச்சு கேக்குது. நீ தாண்டா உங்க அப்பா சொல்ற பேச்சு கேக்குறதே இல்ல.
கட்ட துறைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
அங்க பாருங்க, அந்த அழகிய ஆச்சுலாம் யாரு போட்டதுன்னு பாத்துன்னு அதோ ரவா லட்டு மாதிரி ஒருத்தர் சுத்துறான்ல, அவன் பண்ண வேலை தான். அவ்வளவு உதவியா இருப்பான் சார் அவன். எப்படி தெரியுமா, நான் குப்பை தொட்டி பக்கம் போவே தேவையில்ல. நான் இங்க அரிஞ்சு போட போட அது பாட்டு நான் அப்படியே அரைச்சிக்கிட்டே இருக்கும். 5 கிலோ வரைக்கும் டிஸ்போசல் வேல்யூ இருக்குது.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
இருந்தா இந்த மாதிரி பூனையா இருக்குங்க. என்ன போனாலும் ரியாக்ஷனே இருக்க மாட்டேங்குது. அது பாட்டு நீங்க அக்செப்ட். நான் தான் எதனா பண்ண போனா என்ன தோர்த்தி தோர்த்தி உதையுது. இந்தாடா இதுக்கு பேர் தான் ஸ்கேட்டிங் போர்டு. இது மேலே ஏறி உக்காஞ்சி அதெல்லாம் எனக்கு தெரியும். வாங்கி கொடுத்ததோடு நிறுத்து. நான் வாலில் பேட்டரி வச்சிருக்கிற சுத்தின்னு கிளம்புறேன்.
பட்டா மாமே.
பேரழகுங்க அவன். அவன் அழகு, அவன் நடந்து வர அழகை பக்கத்துக்கு ஹீரோயின்லாம் வந்து லைன்ல நிக்கிறாங்க சாக்கடை பக்கத்துல.
நல்லா எல்லாத்தையும் தின்னுப்புட்டு எருமை மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி படுத்துனுக்குறான் பாத்தியா. நான் இவ்வளவு கொலை திட்டு திட்டுறா எங்கனாச்சும் காதல். இப்ப எதுக்கு கத்தினுக்கிறீங்க ரெண்டு பேரும்?
I have never met a more big back bitch in my life, Cora. Where is my hash brown? Cora! Where's my hash brown?
இன்னைக்கு நான் உன்னை மட்டும்தான் பாரு கூட்டு போறேன், வேற யாரும் கிடையாது. டேய் வீட்டுக்குள்ள நான் ஒருத்தர் இருக்கிறேன்டா.
அங்கே மூணாவது ஒருத்தன் இருப்பானே.
ஐயா தர்மங்கிரும ஏதாச்சும் பண்ணுங்க ஐயா.
சார் பார்க்க ஐயோ அழகா இருக்கிறீங்க. அந்த காத்து பட முடி பட ரொம்ப புகழாதீங்க. ஆனா என்ன காத்துல கண்ணை திறக்க முடியல. கார் நிறுத்தின பிறகு உன் மூஞ்ச பாக்குறேன். வீடியோவோட இறுதிக்கு வந்துட்டோம். எந்த வீடியோ பிடிச்சிருந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. போன வீடியோட நல்ல 3 கமெண்ட்ஸ் இந்த வீடியோல காமிக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ கமெண்ட் பண்ணீங்கன்னா அதுல நல்ல 3 கமெண்ட் எடுத்து நான் அடுத்த வீடியோல போட்டு காமிக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். டாடா.